அதிமுக திமுக என்ற இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் தந்தையானவர் பெரியார். அது எப்படிப்பா எங்கள் கட்சிக்கு அவர் தந்தையாக முடியும் அப்படின்ட்டு அதிமுக காரனும், எங்கள் கட்சிக்கு எப்படிப்பா அவர் தந்தையாக முடியும் அப்படின்ட்டு திமுக காரனும் குதிப்பாங்க. அது தெளிவுபடுத்துறது தான் இந்த வீடியோ. தொடக்க காலங்களில் அண்ணாவும் கருணாநிதியும் பெரியாரின் கைத்தடியை பிடிச்சி நடந்தவங்க, பெரியார் கூடவே இருந்தவங்க. பெரியார் மணியம்மை திருமணம் நடந்த காரணத்தால் ஒரு மனக்கசப்பு ஏற்படுது. என்னடா பெரியாருக்கு 70 வயசு, மணியம்மைக்கு 32 வயசு, அவங்கள போய் திருமணம் பண்ணிக்கலாங்களே பெரியார் அப்படின்னுட்டு அண்ணாவும் கருணாநிதியும் பெரியார்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துடுறாங்க. இதன் விளைவாக 1949ஆம் ஆண்டு அண்ணாதுரை திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்குறார். அண்ணா இருக்கும் வரை எம்ஜிஆரும் கருணாநிதியும் இந்த கட்சியில் தான் டிராவல் பண்ணுறாங்க, பயணம் செய்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தாங்க. 1969ஆம் ஆண்டு CN Annadurai இறந்த பின்னாடி எம்ஜிஆருக்கும் மு. கருணாநிதி அவர்களுக்கும் கருத்தில் முரண்பாடு ஏற்படுகிறது. இதன் காரணமாக எம்ஜிஆர் பிரிஞ்சு போய் 1972ஆம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை எம்ஜிஆர் தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு, தொடங்குறாரு. இன்றைக்கு உதயசூரியன் உதயமாவதற்கும் இரட்டை இலை செடியில் வாழ்வதற்கும் முதல் காரணம் பெரியார். அதனால தான் சொல்கிறேன், இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் தந்தை பெரியார். இது அரசியல் வரலாறு.